அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மே 30 2025 இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி இரவு 9 மணி 24 நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் புனர்பூசம் இரவு 9 மணி 20 நிமிடம் வரை, பின்பு பூசம். நாமயோகம் விருத்தி காலை 10 மணி 26 நிமிடம் வரை, பின்பு துருவம். கரணம் பத்திரை இரவு 9 மணி 24 நிமிடம் வரை, பின்பு கவுலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 9 மணி 20 நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 5 மணி 50 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 27 நிமிடம். ராகு காலம் காலை 10 மணி 20 நிமிடம் முதல் 11 மணி 50 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 7 மணி 20 நிமிடம் முதல் 8 மணி 50 நிமிடம் வரை. யமகண்டம் மாலை 2 மணி 50 நிமிடம் முதல் 4 மணி 20 நிமிடம் வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் கேட்டை. நல்ல நேரம் காலை 9 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. லக்கினம் ரோகிணி 2, சூரியன் ரோகிணி 2, சந்திரன் புனர்பூசம் 2, செவ்வாய் ஆயில்யம் 3, புதன் ரோகிணி 2, குரு மிருகசீரிஷம் 4, சுக்கிரன் ரேவதி 4, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி திருவாதிரை 4. லக்கினம் சூரியன் புதன் ரிஷபம், சந்திரன் மாந்தி குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது சிம்மம், ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.